என்ன நடக்குதுன்னே புரியாது. டாக்டர் டல் எரிஞ்சு உழுவார் பேஷண்ட் மேலே, யோ என்னையா பண்ற, எப்படி ஏறிக்கிட்டே இருக்கும் பாரு. இல்லைங்க சாமி, நீங்க சொன்னதை நான் கரெக்டாக சாப்பிட்டுருக்கேன் பாரு நோயாளி. அதுலதான் பேரண்ட பெருவெடிப்புக்கு பின்னால கோடான கோடி கோள்கள் உயிர் பெற்றது. ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு விதமான உயிர் இயக்கம், வெவ்வேறு விதமான தன்மை, ஒவ்வொன்றும் பாதுகாப்பாக வாழ வேண்டிய சூழல் வடிவமைப்பு. அதுதான் இயற்பியல். பூனைக்கெல்லாம் சாமி தெரியுமா? மஞ்சள் செடிக்கு சாமி தெரியுமா? வாழை மரத்துக்கு சாமியை தெரியுமா? பறவைக்கு தெரியுமா? நுண்ணுயிர்களுக்கு தெரியுமா? மனுஷனுக்கு தெரியும். ஏன்? கடவுள் என்பது அறிவுக்கு மாத்திரமே தெரிந்த ஒன்று. இப்போ நீர் இருக்கு இல்லைங்களா? நீர் வந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஒன்றா சேர்ந்தது தான் நீர். இது வேதியியலினுடைய பின் விளைவு. இதே வேதியியல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்ததுன்னா மறுபடியும் தண்ணி ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிஞ்சிடும். இது அவ்வாறு போகாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாட்டில் நிறைய வியாதி, ஆரோக்கியத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி வியாதியை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ உடம்புக்கு பல நோய்கள் வருது. இதை விட பெரிய நோய் ரெண்டு இருக்குங்க. ஒன்று பண நோய், இன்னொன்று மனநோய். இந்த ரெண்டும் உடலுக்கு சார்ந்துடாமல் வர்றது, உடலை சார்ந்து வர்றது உடல் சார்ந்த நோய்கள். இந்த ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்கன்னு சொல்லுவாங்க டாக்டர்லாம் கேட்டிங்கன்னா. இது ஏன் இவன் வாயால் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, இதுக்கு ஒரே ஒரு மருந்து தூக்க மருந்து தான், அல்லது சரக்கு தான். அடிச்சிட வேண்டியது. ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது, அவன் பாட்டுக்கு காற்றுல பறப்பான். சரிதானே? அந்த மாதிரி இந்த நோய் ஏங்க வருது? உடல் நோய்களுக்கு வந்து மருந்து இருக்கு. நீங்க ரொம்ப இதாகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா பாதிக்கும். இப்போ இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பண்ணிட்டு இருக்கும்போது சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும். என்ன நடக்குதுன்னே புரியாது. டாக்டர் டல் எரிஞ்சு உழுவார் பேஷண்ட் மேலே, யோ என்னையா பண்ற, எப்படி ஏறிக்கிட்டே இருக்கும் பாரு. இல்லைங்க சாமி, நீங்க சொன்னதை நான் கரெக்டாக சாப்பிட்டுருக்கேன் பாரு நோயாளி. அப்புறம் எப்படி இந்த சர்க்கரை ஏறுது அப்படின்னு அவர் கேட்பாரு. அவர் டென்ஷன் கரெக்டாக முதல்ல ஸ்ட்ரெஸ் ஆகாத, ரொம்ப டென்ஷனை குறையா, ரொம்ப இதாகாத அப்படிம்பாரு. அவருக்கு என்ன பண்றது? டிவியில் விளையாட்டு பிள்ளை கல் எறிஞ்சா உடையாத என்ன? போகிற பையன் வண்டியை மானங்காணி அடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி உடச்சிட்டு வந்தான்னா மொதல் வண்டியா, புது வண்டியா, அவர் எப்படி ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருப்பார், டென்ஷன் ஆகாமல் இருப்பார். இது மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்தது பணம். பணம் எப்பெல்லாம் குறையுதோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம டென்ஷன் ஆயிடுறோம், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போயிடுறோம். இந்த பணம் இருக்கு பாருங்க, இது உலக பெரும் நோய்ங்க. ஆனால் இது எல்லாரும் இல்லை, இந்த நோயின்னு சொல்ல மாட்டாங்க. பணம் இல்லைன்னா முதல் நோய் உருவாயிடுதுங்க. பணம் இருந்தா நோய் வராது, எல்லாத்தையும் ஜெயிச்சுப்பலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. உண்மையில பணங்கிறது ஒன்றும் செய்யறது இல்லை, ஆனாலும் எல்லாரும் பணத்தை நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த தொழில் இருக்கு பார்த்தீங்களா, எப்போ நீங்க வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பீங்க? ஒன்று தொழிலாளியா இருந்து தொழில் செய்யணும், அல்லது முதலாளியா இருந்து தொழில் செய்யணும். இந்த தொழில் உழவுக்கும் தொழிலுக்கும்னு பாரதி சொன்னான். உழவுங்கிறது ஒரு தொழில் தான், தொழிலுங்கிறது அதை தவிர பாக்கி எல்லாமே இன்னொரு தொழில். ரெண்டும் பயிர் தொழில்னு சொல்லுவோம் அதை. இந்த தொழில் எப்பெல்லாம் உங்களால சுதந்திரமா செய்ய முடியலையோ அப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் வந்துருங்க. இல்லையா? விவசாயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சு இப்ப வேற எதை மாத்தி பேசிக்கிட்டு இருக்க. அதே தான் விவசாயமாக இருந்தாலும் கூட இப்போ தொழிலாக மாற்றிட்டோம். உரம் இல்லாமல் இல்லை, பூச்சி மருந்து இல்லாமல் இல்லை, தண்ணி இல்லாமல் இல்லை. தண்ணி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியுமா? விதை இல்லாமல் இல்லை. தண்ணியவே நம்ம செயற்கையாக கொண்டு வந்துட்டோம்ல. எங்கே கொண்டு வந்துட்டோம்? மின்சாரம் இல்லைன்னா தண்ணி இல்லை, போர் இல்லைன்னா தண்ணி இல்லை. போர் போடணுன்னா ஓட்டை போடணும் பூமியில், அதுக்கு வந்து தொழில்நுட்பம் வேணும். இங்கே தண்ணி இல்லைன்னா இன்னொரு இடத்துல தண்ணியை கண்டுபிடிக்கணும். இப்படி போயிட்டு இருக்கோம். இப்போ விவசாயங்கிறது தொழிலுக்குள்ளே வந்துட்டு, விவசாயங்கிறது விவசாயத்தில் இல்லை. எந்த தொழிலாக இருந்தாலும், நீங்கள் விவசாயம் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாயம் செய்யாத தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த தொழில் வந்து உங்களுக்குள்ள மனநோயை உண்டு பண்ணக்கூடாது. அப்போ எப்படிங்க? தொழிற்சாலைன்னா நான் மட்டும் ஓனராக இருப்பேன், நான் எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளர்கள் தானாக வேலை செய்யணும். அந்த மாதிரி தொழில் இருக்குமா? அமைக்க முடியுமா? அமைச்சா அது அந்த தொழிற்சாலையால் உங்களுக்கு நோய் வராது. தொழிற்சாலையை பற்றி வேற ஒரு இடத்துல பார்ப்போம். இப்போ நம்ம வேளாண்மையை பற்றி பார்ப்போம். வேளாண்மையும் ஒரு தொழில் தான், பயிர் தொழில்னு சொல்லுவாங்க. இந்த வேளாண்மையினுடைய காரணிகள் ஒரு 2-3 இருக்கு. ஒன்று நில வளம், நிலத்துல வளம் வேணும். அடுத்தது நீர், அப்புறம் பயிர் பாதுகாப்பு. இந்த மூணு வரணும். இந்த மூணு வந்ததுக்கு அப்புறம் பயிர் சூழல், இது வந்து மிக சிறப்பாக வரணும், மிக அதிக விளைச்சல். இந்த மூணையும் சரியாக வடிவமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. அது தோட்டம் தானாக விளைஞ்சு கொட்டணும், இப்படி வச்சுக்கலாம். சரியா? தோட்டம் தானாக விளைஞ்சு கொட்டுனா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் கூட விதையை போட்டீங்கன்னா அது பாட்டுக்கு விளைஞ்சிருச்சு. இந்த மாதிரி வடிவமைக்கணும். இதை பேசினாலே டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த வீடியோவை கேட்குறவங்க எவ்வளோ பேர் மண்டை கொதிக்கும் பாருங்களேன். இந்த ஆள் இந்த மாதிரி அரை லூஸ் மாதிரியே பேசி நிறைய பேரை லூஸ் ஆக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இது மாதிரி முடியாதுன்னு நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இப்போ நீங்கள் போய் யாராவது உங்கள் ஊர்லேயே சொல்லுங்களேன், உரம் படாமல் விளையுமா, விதை கடையில் வாங்காமல் விளையுமா, அப்போ தண்ணி வந்து போர் போட்டு எடுக்காமல் விளைச்சலை உருவாக்க முடியுமான்னு கேளுங்களேன். எவன்டா லூஸ் பேசுனாம்பாங்க. சரியா? கீழ்ப்பாக்கத்தில் வைக்கிறவங்களாம் ஏன்டா வெளியில விட்டுக்கிட்டு இருக்கீங்கம்பாங்க. அந்த மாதிரி மக்கள் மாறிட்டாங்க. உண்மையில நாங்கள் தமிழ்நாட்டில் நீரை உருவாக்கிட்டு இருக்கோம், மேகக்கூட்டங்களை உருவாக்குறோம். நீரை உருவாக்குறதுக்காக தான் வேளாண்மை. இங்கே வேளாண்மை தொடங்குறவங்க. அந்த மாதிரி நம்பிக்கிட்டு ஒரு ஆள் என்ன இங்கே கூப்பிட்டாரு, நீங்கள் இங்கே வந்து உங்கள் வித்தையை காட்டுங்க பார்ப்போன்னு. இது வந்து தேவூர், சரியா? சேலம் மாவட்டம் தேவூர், திரு பழனிவேலு அவங்க இடத்துல இங்கே வந்து பாக்கு வைக்க போகிறோம். நாங்கள் ஒரு 15 அடி இடைவெளி சொன்னோம். இங்கே வந்து பாக்கு வைக்க போகிறோம். சரியா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒரு விஷயத்தில் மூணு தெரிஞ்சுக்கோங்க. வாழ்வியல் என்பது இயற்பியலும் வாழ்வியல் இருக்குது, வேதியியல்லையும் இருக்குது, உயிரியலும் இருக்குது. இந்த மூணும் கலந்தது தான் வாழ்வியல். இயற்பியல், வேதியியல், உயிரியல் மூணும் கலந்தது வாழ்வியல். இந்த மூணுல எதுவும் தறிகட்டு போனுச்சுன்னா, இயற்பியல் தறிகட்டாலோ வேதியியல் தறிகட்டாலோ இதை சீர்படுத்துகிற வேலை உயிரியல். ஏன்னா உயிரியலுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, இயற்பியலுக்கும் அறிவு கிடையாது. கண்மூடித்தனமான அறிவு இருக்கு வேதியியலுக்கும் இயற்பியலுக்கும். இதை ஒழுங்குபடுத்துகின்ற ஒன்று வந்து உயிரியல். உயிரியல் தனக்குத்தானே தன்னை கட்டுப்படுத்திக்கும். ஒழுக்கம், நீதி, நேர்மை, அறிவு, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு விஷயங்கள்ல தன்னை ஒழுங்குபடுத்திக்கிட்டு எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் உயிரியலுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த அடிப்படை புரிஞ்சுக்கோங்க. இங்கே புஞ்சை கட்டமைப்புல பாக்கு பயிர் வைக்க போறோம். இந்த உயிரியல் என்ன செய்யுதுன்னா இயற்பியலையும் வேதியியலையும் வழி நடத்துது. இந்த மாதிரி இயற்பியலையும் வேதியியலையும் வழி நடத்துகின்ற ஒரு வேலை பேரண்டத்துல எங்க தொடங்குது, எங்க முடியும்? பூமியில தொடங்குது. ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் பேரண்டத்தையே வழி நடத்துகின்ற விதமாக, இயற்பியலையும் வேதியியலையும் வழி நடத்துகின்ற விதமாக உயிரியலை வடிவமைத்தார்கள். அதுதாங்க உயிரியல். சாகாத கல்வி. மனித உடல் அழியுமா அழியாதான்னு சிந்திக்கிறதுல தொடங்கி சாகாத கல்வின்னு சொல்லி நெடுநாள் அற்றால் அளவு அறிந்து உண்க அது உடம்பு பெற்றான் நெடிது உயிக்குமாறு அப்படின்னு சொல்லி காயமே கோயில் அப்படின்னு சொல்லி உடலை அழியாமல் பாதுகாக்கின்ற விதிகளையும் இயற்பியல் தான் எல்லாவற்றிற்கும் முடிவாக இருக்கும். வேதியியல் என்பது ஆற்றலின் வடிவம், ஆற்றலினுடைய இயக்கம். ஆற்றல் என்பது தனித்து இயங்குவதில்லை, பொருள்களை சார்ந்துதான் ஆற்றல் இயங்குகிறது அப்படின்னு ஆற்றலையே வடிவமைச்சவங்க தமிழர்கள், தமிழ் சித்தர்கள்னு சொல்றோம் அவங்கள. பொருள்கள் இல்லாம ஆற்றல் தனித்து இயங்குவதில்லை, இயங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆற்றலை ஒழுங்குபடுத்தினார்கள். அதுல தான் இயற்பியல் நிலை கொண்டது. அதுல தான் பேரண்ட பெருவெடிப்புக்கு பின்னால கோடான கோடி கோள்கள் உயிர் பெற்றது. ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு விதமான உயிர் இயக்கம், வெவ்வேறு விதமான தன்மை, ஒவ்வொன்றும் பாதுகாப்பாக வாழ வேண்டிய சூழல் வடிவமைப்பு, அதுதான் இயற்பியல். இப்ப நீர் இருக்கு இல்லைங்களா, நீர் வந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஒன்னா சேர்ந்தது தான் நீர். இது வேதியியலினுடைய பின் விளைவு. இதே வேதியியல் மீண்டும் விஸ்வரூபப்படுத்துனா மறுபடியும் தண்ணி ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிஞ்சிடும். இது அவ்வாறு போகாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நீர் வந்து தன்னை தானே புதுப்பிச்சுக்கணும், மீண்டும் உயிர்ப்பிச்சுக்கணும். இப்போ மொழி உயிரோட இருக்கா இல்லையா? தமிழ் மொழி அதுக்கு தனியா உயிர் இருக்கா? மனுஷனை ஒட்டிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கு. மொழி 10,000 வருஷமா உயிரோட இருக்கு, உலகத்திலேயே முதல் மொழின்னு சொல்லி நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டே அது வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு இல்லையா? நெல் 5 வருஷம் கழிச்சு முளைக்காது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் நெல் உயிரோட இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் தன்னை உயிர்ப்பிச்சுக்கிட்டே வருது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த இயற்பியல் தன்னை நிலைப்பிச்சுக்குது, உயிர்ப்பிச்சுக்குது, வேதியியலை கட்டுப்படுத்துகிறது. நீர் என்ன செய்யுது? நீராவியா மாறுது, மீண்டும் குளிர்ச்சி அடையுது, வெப்பத்தை கடத்துது, மீண்டும் மேகமா மாறுது, நீரா மாறுது, பனிக்கட்டியா மாறுது. பனிக்கட்டி வெப்பத்தை உள்வாங்கி வெப்பத்தை வாங்கி நீரா மாறுது. இப்போ இது இயற்பியல்ல வேதியியலை வழி நடத்துகிறது, வெப்பத்தை கடத்துகிறது, பூமியில் குளிர்ச்சியை உண்டாக்குகிறது, உயிரியலை நிலைநிறுத்துகிறது. இந்த பூமியில நீரை உருவாக்கணும்னு கண்டுபிடிச்சவங்க தமிழர்கள். உருவாக்கணும், நிலைப்படுத்தணும், வெப்பத்தை கடத்தணும், பூமியை பூமியா வச்சுக்கணும் அப்படின்னு. நீரை இவங்க தான் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கூடாது. பேரண்டத்துல உயிரியல் சித்தாந்தத்துல இயற்கையாகவே உயிர்கள், மேம்பட்ட உயிர்கள், அறிவு சார்ந்து இயக்கம் தலைப்பட்டதுதான் உயிர்கள். ஓர் அறிவுல இருந்து 6 அறிவு வரைக்கும் பேரண்ட விதியில உயிர்களும் வந்தது. ஆனா இந்த உயிர்கள் எல்லாவற்றையும் வழி நடத்துகின்ற அமைப்பாக இருந்தது. பூனைக்கெல்லாம் சாமி தெரியுமா? மஞ்சள் செடிக்கு சாமி தெரியுமா? வாழை மரத்துக்கு சாமியை தெரியுமா? பறவைக்கு தெரியுமா? நுண்ணுயிர்களுக்கு தெரியுமா? மனுஷனுக்கு தெரியும். ஏன்?
கடவுள் என்பது அறிவுக்கு மாத்திரமே தெரிந்த ஒன்று. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே செல்போன் தெரியுமா? நீங்க பார்க்குற கேமரா தெரியுமா? இல்லை. அறிவில் தோன்றிய ஒன்று, அதுக்கு நம்மளால இயக்கம் கொடுக்க முடிஞ்சது. இந்த மாதிரி அறிவில் தோன்றி இயங்கி பூமியை இயக்கி கொண்டிருப்பது பேரண்ட விதிகள். சரியா? இந்த பஞ்சபூத விதிகள்லாம் இயங்கிட்டே இருக்கு. முக்கோணம் இயங்குது. தரையில ஒரு கனசெவ்வக குழியை போட்டு பாடுங்க, உருளை வடிவ குழியை போடுங்க, வேலை செய்யும். அது ஒவ்வொன்றும் கொள்ளளவு இருக்கு, ஒவ்வொன்றும் இயங்குது. அது போலவே கடவுள் கொள்கைகளும் வரையறை செய்யப்பட்டது. பேரண்ட விதிகளை வரையறை செய்தார்கள். அதுல இயற்பியல், வேதியியல், உயிரியல் மூன்றையும் வடிவமைக்க தான் வேளாண்மையை கொண்டு வந்தார்கள். சரியா? நன்றி, வணக்கம்.